ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 31. என்ன பேசுகிறார்கள் என்று தெரியலை என்றாலும் ஏதோ கோபமாக கதிரவனும் சீராளனும் பேசுவது ஆதித்யா காதில் கேட்டது. கண்டுக்கலை. ஆனால் ஆரா ஹாலின் வாசலுக்கு வந்து கேட்டபோதுதான் ஆஷா பேசினதும் கதிரவன் அடித்ததும் தெரிந்தது. நல்லா வேணும், எவ்வளவு மோசமாக பேசுகிறா. கயலை பேசுகிற வாய்தானே நாளைக்கு என்னையும் பேசும். அதனால தான் அண்ணா இவங்க சங்காத்தமே ஆகாதுன்னு சொல்கிறாரு என்று நினைத்தவள் கதிரவனைத்தான் முறைத்துவிட்டு சென்றாள். அறைக்குள் வந்த பாக்கியா அழுது கொண்டிருந்த மகளை தூக்கி சமாதானப்படுத்தினார். அம்மா, பார்த்தீங்க தானே அண்ணா அந்த கயலுக்காக என்னை எப்படி அடிக்கிறான்னு பார்த்தியாய் தானே? இத்தனை நாள் நம்ம வீட்டில் இருந்துட்டு இப்போ அவரோட சொந்த தங்கச்சி வந்ததும் நான் அந்நியமாக போயிட்டேனா என்று அழுதாள். அந்த கயல் எந்த நேரத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலோ அப்போவே எல்லாம் மாறிப்போச்சு. அவ என்ன சின்ன கொசுறு மாதிரி தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ அவ தான் பெரிய மரமாக வளர்ந்து நிற்கிறான். இந்த ஆதித்யா இப்படி மாறுவான்னு நினைக்கவே இல்லை. எல்லாத்துக்கும் கால நேரம்தான் காரணம். அன்னைக்கு கதிரவன் அவளை அடிக்க போய் மறுநாள் இந்த ஆறா அவளை கூட்டிக்கிட்டு போவான்னு நினச்சோமா? போனவளுக ஏரியில் விழுந்து அவ ஆறாவை காப்பாற்ற எல்லாமே அந்த கயலுக்கு சாதகமாக போயிருச்சு. அதுதான் அந்த ஆதித்யா அவ மேலே ரொம்ப பாசமாக இருக்கான். வரட்டும், கூடிய சீக்கிரம் அவளை எப்படி வீட்டை விட்டு துரத்துறதுன்னு பார்க்கணும். எல்லாத்தையும் விட உன் அப்பா ரொம்ப மாறிவிட்டார். அதுவும் இந்த கயல் அவர் கூட நல்லா பேசி பழகவும் உன்னையும் என்னையும் கண்டுக்காம மகள் பக்கம் பேசுகிறாரு. வரட்டும், எனக்கும் ஒரு நேரம் வரும், அதுவரை காத்திருக்கிறேன் என்றார் பாக்கியா கோபமாக. நீங்கள் காத்துக்கிட்டே இருங்க, எல்லாரும் ஒன்று சேர போகிறாங்க என்றாள் ஆஷா. பாக்கியாவின் முகம் கருத்தது. ஆதித்யா கதிரவனிடம் கயலோட பர்த் சர்டிஃபிகேட்டு, ஸ்கூல் சர்டிஃபிகேட் வேணும் என்று கேட்டான். எதுக்கு என்று கதிரவன் கேட்க, அவளுக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும் என்றான். அது எதுக்கு தேவையில்லாம என்று சொன்னவனை ஆதித்யாவின் முறைப்பை கண்டு வாயை மூடிக்கொண்டான். கயல் வீட்டில் பிறந்தவள், அதனால் அந்த பர்த் சர்டிஃபிகேட்டு இல்லை, ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு ஸ்கூலில் தான் இருக்குது, இன்னும் வாங்கலை என்றான். இதை கூட செய்யாமல் நீ எல்லாம் என்னடா அண்ணே என்று முறைத்து விட்டு போனான் ஆதித்யன். சீராளன் தான் சொந்த ஊருக்கு சென்றார்.
அவருக்கு சொந்த ஊரில் வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை ரொம்ப நாளாகவே இருந்தது. எனவே வந்தவர் வீட்டிற்கான பிளானை எல்லாம் கதிரவனும் அவருமாக சேர்ந்து போட்டுக்கொண்டு வந்தவர். ஊரில் 15 நாட்கள் தங்கியவர் வீட்டு வேலையை தொடங்கிவிட்டு இன்ஜினியரின் பொறுப்பில் விட்டு வந்தார். வரும்போது பள்ளியில் கயல் படித்த டிசியையும் வாங்கி கொண்டுதான் வந்தார். அவர் ஊருக்கு வந்தபோதுதான் கயல்விழிக்கு விபத்து நடந்தது. பழைய ஞாபகங்கள் இல்லாமல் போய்விட்டது. எல்லாத்தையும் சுப்பு வீட்டில் சொன்னார். அவ்வளவுதான், மறுநாளே ஊர் முழுக்க தெரிந்துவிட்டது. எல்லாருமே துக்கம் கேட்பது போல் வந்து அவரை பார்த்து விசாரித்துவிட்டு சென்றார்கள். கிராமத்தில் இதெல்லாம் சகஜம். அதனால் சீராளன் கண்டுக்கலை. 2 அடுக்காக மிகப்பெரிய வீடு கட்டினார். அவருக்கு கடைசி காலத்தில் சொந்த ஊரில் வந்து தங்கும் ஆசை வந்தது. அதற்கு முதல் காரணம் கயல். அவளை கட்டி கொடுத்தால் அம்மா வீடு என்று மகள் வந்து போக ஒரு வீடு வேண்டும், எல்லா வசதிகளும் கொண்டதா அது இருக்கணும் என்றுதான் பார்த்து பார்த்து பிளான் போட்டார். சொந்த ஊரில் வீடு கட்டுவதை அவர் பாக்கியாவிடம் சொல்லலை. காரணம், பல வருடங்களாக அவருடைய ஆசையை பாக்கியா கண்டுகொள்ளவே இல்லை. வேண்டாம் வேண்டாம் என்று தடுத்து கொண்டே இருந்தார். அதுவும் சமீப காலமாக அவருடைய நடவடிக்கைகள் அவருக்கு பிடிக்கலை. என்னதான் கயலை அவளுக்கு பிடிக்கலை என்றாலும் அந்த விபத்தின் போது எப்படி இருக்கிறாள் என்று ஒரு வார்த்தை ஒரு முறை வந்து பார்க்கலையே. ஆஷா ரொம்ப மாறி போனாள். அதுவும் கதிரவன் அன்று அடித்த பிறகு அவனுடன் பேசுவதே இல்லை. அவன் அவளை எவ்வளவு கெஞ்சியும் அவள் முகத்தை திருப்பிக் கொண்டு போய்விட்டாள். ஆஷா இங்கே இந்த கிராமத்திற்கு வரமாட்டாள். எனவே மகன் பெயரில்தான் இந்த வீட்டை கட்டினார். ஆஷாவுக்கு ஹைதராபாத்தில் அவர் பெரிய பங்களா ஒன்று வாங்கியிருந்தார். கயலுக்குத்தான் இனி செய்யணும். தன் சுய சம்பாத்தியத்தை முன்பே 4 பிரிவாக சமமாக பிரித்துத்தான் வைத்திருந்தார். மகனுக்கும் 2 மகளுக்கும், அவருக்கும் பாக்கியாவுக்கும் ஒரு பிரிவு. அது போதும், அவருடைய ஓய்வு காலம் அமைதியாக இருக்கணும் என்று ஆசைப்பட்டார். அதனால்தான் வீட்டை பாக்கியாவிற்கு, ஏன் கயலுக்கு கூட தெரியாமல் தான் தொடங்கினார். கயலுக்கு தான் முன்பை விட இப்போது பொழுது போகுவது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாக்கியாவும் ஆஷாவும் அவளை கண்டால் முகத்தை திருப்பி கொண்டு போனார்கள். கதிரவன் வீட்டில் இருக்கும் நேரம் குறைவு. இருக்கும்போது தங்கையிடம் பேசுவான். அவளை கூட்டி போய் உடைகளை வாங்கி கொடுக்கணும் என்ற போதுதான் கயல் அவனிடம், அத்தாச்சியோட அண்ணே எப்படி எங்கள் 2 பேருக்கும் சேர்த்து தானே வாங்கி கொடுக்குறாங்க, நீ மட்டும் இப்படி பண்ணலாமா, அதுவும் அத்தாச்சி உனக்கு மனைவியாக வரப்போறவங்க என்றதும் அதிர்ந்து பார்த்தான். உனக்கு எப்படி தெரியும்? யார் சொன்னா? ஆறா சொல்லியிருக்கவே மாட்டா என்றான் யோசனையாக. யார் சொன்னா என்ன, உண்மைதானே என்றாள்.
ஓகே, ரெண்டு பேருமே வாங்க என்றவன், ஆஷா வா ஷாப்பிங் போகலாம் என்றான். எப்போதும் சின்ன கோபம் என்றாலும் சரி, பெரிய கோபம் என்றாலும் சரி, ஷாப்பிங் என்றால் ஆஷா ஓடி வந்து விடுவாள். இது பழக்கம்தான். இப்பவும் ஷாப்பிங் என்றதும் அப்படித்தான் வந்தாள். ஆனால் கயலை பார்த்ததும் முகத்தை திருப்பிக் கொண்டு நான் வரலை என்று போய்விட்டாள். கதிரவன் கெஞ்சியும் வரலை. சரி என்று வந்துவிட்டார்கள். கயலுக்கு ஆறாதான் செலக்ட் பண்ணினாள். எப்பவுமே எல்லாமே டீசெண்டான மாடர்ன் உடைகள் தான். ஏன் சுடிதாரெல்லாம் எடுக்கலையா என்றான் கதிரவன். அதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷன் அண்ணா என்றாள் கயல். ஓ, அந்தளவு வந்துட்டியா, சரி சரி என்றான் கேலியாக. மூவருக்குமே எடுத்தார்கள். ஆஷாவினுடைய டேஸ்ட் ஆராவுக்கு தெரியும். எனவே அவளுக்கு பிடித்ததாக 3 செட் உடைகள் வாங்கி கொண்டாள். கதிரவனுக்கு உடை எடுத்த போதுதான் கயல் அழகான டிஷர்ட் ஒன்றை எடுத்து ஆராவிடம், அத்தாச்சி பாவாக்கு இது நல்லா இருக்கும்ல என்று கேட்க பயந்து போன ஆரா கதிரவனைத்தான் பார்த்தாள். நல்ல வேளை அவன் கொஞ்சம் சற்று தள்ளி நின்றிருந்தான். அப்பாடி, இவ வேற மூச்சுக்கு 300 தடவை பாவா பாவான்னு சொல்றா. அத்தான் காதுல விழுந்தது மனுஷன் தொலைச்சிருவாரு. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற ரகம் கதிரவன். கோபப்பட மாட்டான், பெரிதாக எதற்கும் அலட்டிக்கவும் மாட்டான். கோபம் வந்தால் உண்டு இல்லைன்னு ஆக்கி விடுவான். அந்த டிஷர்ட் நன்றாகத்தான் இருந்தது. அண்ணன் போடும் அதே பிராண்டு தான். எனவே சரி அதை எடுத்துக்க என்றாள். கதிரவன் பிராண்டடாகத்தான் போடுவான். ஆனால் ஆதித்யன் போடும் அளவு பிராண்டட் போட அவனுக்கு தெரியும். அவன் போடுவது அவனுக்கு தெரியும். ஆதித்யன் வேறு, தான் வேறு, அவன் பண வசதி வேறு, தான் வேறு என்று அவனுக்கு தெரியும். ஆரா கதிரவன் வாங்கும் அளவுக்கும் எடுப்பாள், ஆதித்யா வாங்கும் அளவுக்கும் எடுப்பாள். ஆரா அண்ணனுக்கு வாங்கியதை மட்டும் தனியாக அவள் பில் போட்டாள். கதிரவன் கேள்வியாக பார்க்க அண்ணனுக்கு என்றாள். ஓ என்றபடி விட்டுவிட்டான். மூவருமாக ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டார்கள். கதிரவன் கிளாசியான ஹோட்டல் போவான். தேவையில்லாமல் ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் போக மாட்டான். உயர்தர நடுத்தர குடும்பம் என்ற அளவில்தான் அவனுடைய செலவுகள் போகுமே தவிர பெரும் அளவு இருக்காது. இருக்கும் இடத்திற்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ளுவான். பாக்கியா கூட போனால்தான் ஆடம்பரம் எல்லாம் பார்ப்பார். டின்னர் முடித்துவிட்டு அவர்கள் வீட்டிற்கு வர இரவு 9 மணி ஆனது. இப்போதெல்லாம் இரவு பிஸ்னஸ் மீட்டிங் பார்ட்டி இல்லை என்றால் இரவு 8 மணிக்கே வீடு வந்து விடுவான் ஆதித்யா. வார இறுதியில் மூவருமாக எங்கேயாவது போய் வருவார்கள். அதெல்லாம் பார்த்து வயிறு எரிந்தாள் ஆஷா. அம்மாவும் மகளும் அந்த வீட்டில் தனித்து விடப்பட்டது போல் உணர்ந்தார்கள். காரணம், கயல் கயல் என்பது மட்டும் புரிந்தது. சில சமயம் வீட்டில் சீராளன், கதிரவன், கயல், ஆரா 4 பேரும் சேர்ந்து ஏதாவது பேசிக்கொண்டு இருப்பார்கள். அதற்கு காரணம் கயல் பகலில் வீட்டில் தனியாக இருக்கிறாள். அந்த தனிமையை அவள் உணரக்கூடாது என்றுதான் அவளுடன் அண்ணனும் அப்பாவும் சேர்ந்து கொண்டார்கள். இரவு 8 மணிக்கு ஆதித்யா வந்த பிறகு ஆராவும் கயலும் அவன் பகுதிக்கு சென்று விடுவார்கள். 3 பேரும் ஏதாவது பேசி சிரிப்பார்கள். ஆதித்யா பேச மாட்டான். கயல் பேசுவதை கேட்டுக்கொண்டிருப்பான். அவள் பேசும்போது அவள் கண்கள் 4 பக்கமும் உருளும். கை விரல்கள் அபிநயம் பிடிக்கும். பேசும் அவள் இதழ்களைத்தான் பார்ப்பான் ஆதித்யா. தங்கை அறியாமல் பார்ப்பான். இரவு மூவருக்கும் டின்னர் மாடிக்கு வந்துவிடும். சில சமயம் அவர்கள் இருவரும் அங்கேயே தூங்கி விடுவதும் உண்டு. ஆதித்யா ஹோம் தியேட்டரில் ஒரு அறையில் ஹோம் தியேட்டர், ஒரு அறையில் மினி தியேட்டர் உண்டு. அவன் வெளிநாட்டு படங்கள் தான் அதிகம் பார்ப்பான். ஆரா சீரிஸ் பார்ப்பாள். அதுவும் ஆங்கிலம்தான். கயல்தான் புலம்புவாள். நீங்கள் 2 பேரும் பார்க்கறது எனக்கு புரியலை என்று அடம் பிடித்து தமிழ் படம் ஏதாவது போடச் சொல்லுவாள். எனக்கு அடிதடி படமெல்லாம் பிடிக்கலை, ரொமான்ஸ் படம் இல்லைன்னா ஜோக்கா உள்ள படம் போடுங்க என்றாள். இருவருக்கும் அது தெரியாது. ஏனென்றால் கதிரவன் தான் தமிழ் படம் பார்ப்பான், மற்றவர்கள் பார்க்க மாட்டார்கள். ஆதித்யா படமே பார்க்க மாட்டான், அந்த பழக்கமே அவனுக்கு கிடையாது என்பான். அப்புறம் ஏன் வீட்டில் தியேட்டரெல்லாம் வச்சுருக்கீங்க என்று கயல் கேட்க, லக்ஸுரி ஹோம்னா இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஒரு இது ரூல்ஸ் இருக்கே, அதுக்குத்தான் என்பான். இன்னைக்கு நைட் இங்கேயே தங்கலாம் என்றாள் ஆரா. ஓ எஸ், ஆனால் பேய் படம் போட்டு பாபா என்னை பயமுறுத்தக்கூடாது என்றாள். பொதுவாக கயல் பேய்க்கு பயப்படுபவள் தான். அதெல்லாம் இப்போ அவளுக்கு ஞாபகமே இல்லை என்றாலும் அன்று ஆதித்யா போட்ட தமிழ் டப்பிங் பேய் படம் பார்க்கும் போதே பயந்து கதறி அழுது விட்டாள் கயல். இதை அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலை. ஏ கயல், விடு விடு என்று அவன் சொல்லியும் அவனை உடும்பு போல் கட்டிக்கொண்டாள்.